நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல், உங்களுக்கு வணக்கம். தலைவர் பெயரால் கொண்ட MGR டிவிக்கு வணக்கம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. எங்க வெளிநாடு போயிட்டீங்களா? மலேசியா கிலேசியா போயிட்டீங்களா? ஆளையே காணோம்.
நான் போகல, நீங்க தான் நம்ம தொலைக்காட்சி பக்கம் வர மாட்டீங்க.
எல்லா தொலைக்காட்சியிலும் நம்ம தானே இருக்கோம், வேற யார் இருப்பாங்க? அதுவும் எம்ஜிஆர் டிவியில் இல்லாமல் யார் டிவியில் இருக்க போறேன்?
ஆ சார்.
உங்களோட கலந்துக்கும் போது ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா எனக்கு மோதிரத்துக்கு சரியான ஆளா இருப்பீங்க, திட்டுறதுக்கும் ஒரு ஆள் வேணும் இல்லை எனக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா ஆமா. மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி. செங்கோட்டையன் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் அமைதியா போயிட்டு இருந்ததுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஆனா திடீர்னு ஒரு கலகலப்பை உண்டு பண்ணி விட்டார். மீண்டும் அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்ற ஒரு குரலை உயர்த்தி இருக்கிறார். அதனால அவருடைய கட்சி பதவிகள்லாம் பறிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற தலைவர்களை, அதாவது டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ்ஐயோ சசிகலா அவர்களையோ சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில உங்களோட அவருடைய சந்திப்பு நடந்திருக்கிறது. எதற்காக சந்திச்சீங்க, என்ன பேசுனீங்க? இன்றைக்கு டெல்லிக்கு வேற போயிருக்கார். கூடுதல் தகவலை நம்ம நிறைய பேசுவோம்.
ஒரு ஆரம்பிச்சது மார்ஷல், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதை வித்திட்டவர் புரட்சி தலைவி அம்மா, நிதி ஒதுக்கியவர் புரட்சி தலைவி அம்மா. ஆகவே அந்த அம்மா அவருடைய படம் இல்லை, தலைவர் படம் இல்லை. விவசாய சங்கம் அழைத்த பொழுது தவறாக நீங்கள் முடிவெடுத்திருக்கிறீர்கள், மேடையில் அந்த படம்லாம் வைக்கலைன்னா நான் வர முடியாதுங்க, அவர்கள் தான் என்னை வளர்த்து அடையாளம் காட்டிய அன்னை, ஆகவே வர இயலாது என்பதை மிக தெளிவாக அவர் சொன்னார். அங்கிருந்தான் பிரச்சனை உருவாச்சு. அப்புறமும் ஒரு அமைதியானவர், ஒரு பாச அன்பிற்குரிய அன்பு அண்ணன். ஆகவே நான் கூட அதை ஆதரித்த அந்த நேரத்திலே பேசினேன். அதுக்கு பின்னால இங்கே வந்துடுறேன் பாயிண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்டீங்கன்னா, நான் தான் சொன்னேன் ஒன்றும் நடக்க போறதில்ல, நாளைக்கு அவர் பேட்டி கொடுத்தாருன்னா மென்மையாக இருக்கும், ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் அந்த பேட்டியில் வரும்னு தெரியலன்னு சொன்னேன் 3 நாளைக்கு முன்னாடி. அதே மாதிரி அவர் பேட்டி கொடுத்தவர், தொண்டர்கள் விருப்பம், எல்லாரும் விருப்பப்படுறாங்க, ஆகவே தயவு செய்து நீங்கள் வந்து எல்லோரும் நம்மெல்லாம் ஒற்றுமையாக போகணும், எல்லா தியாகத்தையும் செய்து வருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஓபிஎஸ்ஐ ஏற்றுக்கணும், மற்றவங்களையும் எல்லாத்தையும் ஏற்றுக்கணும், ஆகவே இது முடிவாக இருக்க வேண்டும், இல்லையே கட்சிக்கு ஆபத்து அதனால ஒரு 10 நாளைக்குள்ள இந்த முடிவை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றவர் பொதுச் செயலாளர்னு பழனிசாமியை சொல்றார். இது நம்ம கொள்கைக்கு எதிரானது, விரோதமானது. அதையும் அவர் சொல்றார். பாவம், அவருடைய அரசியல் பயணம் மென்மையான பயணம். அதை யாரையும் போய் கண்ணாபின்னான்னு பேசக்கூடிய நபரே இல்லை. அவர் கோபமா என்கிட்ட பேசியிருக்காருன்னா தேர்தல் நேரத்தில் நானும் என்கிட்ட உரிமையோடு இருந்த காலத்தில் ஒரு நேரத்திலலாம் பேசுவார். கோபம் வந்துச்சுன்னா எப்படி வரும்னு தெரியும். அவர் சப்போர்ட்டை பண்ணா ரொம்ப பிடிக்கும். இப்படிலாம் அவரும் நானும் பாவம் அந்த மனிதன் அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தப்போ பச்சைங்கியை கையில் எடுத்தாருன்னா எவ்வளோ பேருக்கு உதவி இருக்காருன்னு அவருக்கே தெரியாது. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். எப்பயும் அவர்கிட்ட ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் அமைச்சராக இருந்தபோது. அதையெல்லாம் நான் நினைத்து பார்க்கிறேன். தேர்தலுக்கு இரவு பகலாக வேலை பார்த்தவர். நான் சட்டமன்ற தேர்தலிலே நின்ற போது உள்ள போக முடியாதுன்ற இடத்துக்கெல்லாம் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகளை தொண்டர்களை இறக்கி வேலை பார்த்து அழகு பார்த்த அண்ணன். அப்போ நான் சொன்னேன், இந்த பேட்டி ஒன்றும் பிரமாதமாக இருக்காதுன்னு. அப்படிதான் ஆச்சு. உடனே சொன்ன மார்ஷல், அவர் பேட்டி கொடுத்த இந்த 10 நாள்னு சொன்னார் பார்த்தீங்களா, இதை பொறுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லாத ஒரு ஆம்புலன்ஸ் பழனிசாமி இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா ஆம்புலன்ஸ் டிரைவரையே அடித்து திருப்பி ஆம்புலன்ஸில் அனுப்புங்கடான்னு சொல்லக்கூடிய நபர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? ஆகவே இவரை எடுத்து விடுவார்னு சொல்லிட்டேன். நான் தான் முதல்ல சொன்னேன், எடுத்துருவார் பாருங்கன்னு. அடுத்த நாள் அதுதான் நடந்துச்சு. அவரை சொன்ன பழனிசாமிக்கு எதிர்ப்பாக முடிவெடுத்து அவர் களத்திலே இறங்கினால் முதல் ஆளாக சென்று ஷால் அணிவித்து மாலை அணிவித்து அவரை பாராட்டுவேன்னு சொன்னேன். எல்லோரும் போனாங்க, எல்லா நண்பர்களும் போய் பாராட்டினாங்க. நானும் முதலில் சென்றிருந்தேன். ஒரு அரசியல் அரங்கத்திலே இன்றைய தினம் உங்களுடைய மக்களுடைய ஆசையிலும் உங்களுடைய வாழ்த்துக்களோடும் இருக்கின்ற புகழேந்தி முதல் ஆளாக போனது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதனால தான் போனேன், பார்த்தேன். வேற ஒன்றும் காரணம் இல்லை. நல்ல முடிவை அவரும் எடுத்து விட்டார். இனி அவருக்கு
என்ன பேசுனீங்க? ஏதாவது வெளில சொல்லுவீங்களா?
பழனிசாமியுடைய தலைமையோடு அவருக்கு வேலை இல்லை, இனிமேல் முடிஞ்சு போச்சு. அதை அவரோடு பேசும்போது எல்லாரும் அதான் கேட்குறீங்க.
இல்ல, அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற தனி நபரை எதிர்க்கல, அவரை ஏத்துக்கிறாரு, அவரை பொதுச் செயலாளர் ஏத்துக்கிறாரு, அவருடைய தலைமையை ஏத்துக்கிறாரு. ஒருங்கிணைச்சுக்கோங்க, எல்லாரையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு தான் வலியுறுத்துறாரு. நீங்க எல்லாம் எடப்பாடி Palaniswami அவர்களை எதிர்க்கிறீங்க, உங்களுக்கு அவருக்கும் சம்மந்தம் இல்ல.
Correct, you are 100% correct, you are correct. நான் ஒன்றும் I am not denying. இப்போ உங்கள்கிட்ட நான் ஆர்கியூவே பண்ண மாட்டேன். நான் எனக்கு அவருக்கு வந்து வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு பண்பானவர் முதல்ல சொல்லிட்டு, நான் பண்பு இல்லாதவர்னு அர்த்தம் இல்லை அதுக்கு. அதில் வந்து அவர் வந்து தனிப்பட்ட தாக்குதலையோ தேவையில்லாமல் பேசுவதையோ தவிர்ப்பவர். நான் அடிப்படையே யாருன்னு பார்ப்பேன். தந்தை பெரியார் அவர்கள் கோயில் உள்ளார போகாதன்னா சொன்னார். பல முட்டா பசங்களுக்கு புரியாது அது. சாமி சிலையை வெளியில் எடுத்துட்டு ஓடுன்னு சொன்னாரா? கிடையாது.
கடவுள் பெயரால் நம்மை மேலோர் கீழோர் என பிரித்து அசிங்கப்படுத்துகின்றவர்களை அடையாளம் கண்டு அவர்களை ஒழிக்க வேண்டும், கடவுள் பெயரால் தவறு நடந்துவிடக்கூடாது அப்படின்னு தான் சொன்னார். அடுத்தவர்கள் போய் அதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லலை. அடிப்படையிலே கையை வச்சதுக்கு தந்தை பெரியார் காரணம் அதுதான். கடவுள் மறுப்புன்ற இடத்துக்கெல்லாம் அவர் வந்ததுக்கு காரணம் சிலருடைய அட்டகாசங்கள், அவர்களுடைய மனிதனை மனிதனாக அடிமையாக்கி நடத்தி சென்ற விதங்கள், இவைகள் தான் காரணம். அதனாலதான் எல்லாரும் சேர்ந்து திராவிட இயக்கத்திற்கு தொடர்ந்து வாக்களித்தார்கள். அடிப்படையா இதுக்கு யாரு காரணம் இந்த கட்சி அழிகிறதுக்கு? பழனிசாமி. ஆகவே தான் பழனிசாமி அரசியலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் புகழேந்தி. ஆனால் அண்ணன் செங்கோட்டையனை பொறுத்தவரை நீங்கள் சொன்னது சரிதான். ஒரு கௌரவமானவர், அப்படி பேச விரும்பாதவர். ஆகவே நாம் எல்லோரும் சேர்ந்து போவோம் என்கின்ற ஒரு பக்குவமான அடிப்படையில் அந்த மனசாட்சியுடன் மனதுடன் பேசியிருக்கிறார். அவ்வளவுதான். அவர் மனதால அவரோட பேசும்போது நான் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். மனம் விட்டு பேசினார். எல்லோரையும் வெளியில் அனுப்பிச்சிட்டார். ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார். அப்போ அவர் சொல்லிட்டார், ரொம்ப கஷ்டமா இருக்க முடியல, இந்த நிலைமைக்கு நான் வந்ததுக்கு காரணம் அவர்கள் செயல்பாடுகள் தான், நம்மை பாதிப்பது இல்லாமல் கட்சி அழிகிறது, அம்மா தலைவருக்கு இங்கே மரியாதை இல்லை, என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பேசி இந்த பழைய நினைவுகள்லாம் பேசணும். இனி எல்லோரும் ஒன்றா சேர்றதா முடிவு பண்ணிட்டோம் மார்ஷல். ஆகவே எல்லோரும் ஒருங்கிணைந்து ஓரணியில் நின்று பொது எதிரியாக பழனிசாமியை நாம் சந்திக்க வேண்டும். பழனிசாமிகிட்ட ஒன்றும் இல்லை விடுங்க, இருந்தாலும் மக்கள் மனங்களிலே ஆஹா எல்லாம் ஒன்றும் சேர்ந்துட்டாங்கப்பா, இப்பயே பேசிக்கிறாங்க, அதனால ஏன் திருந்தவே மாட்டேங்கிறான், ஒழுங்கா வரவே மாட்டேன்றான், ஏன் சார் இப்படி இருக்கான் இந்த ஆள் அப்படின்னு தான் பேசுறாங்க. 100க்கு 90% பேசுகிறார்கள். என்னோடு முன்னாள் அமைச்சர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்க பொறுப்புல இருக்கவங்க ஏடிஎம்கேல பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன பண்றீங்க, ஒரே தொந்தரவா இருக்கு, விடாதீங்க இவனான்னு அவங்களே சொல்லி கொடுக்குறாங்க. மார்ஷல் விடாதீங்க, இவனை மாத்திரம் விட்டுறாதீங்கண்ணே, நீங்க ஒருத்தர் தான் ஆரம்பத்திலிருந்து அடி நிமித்திக்கிட்டு இருக்கீங்க, விட்டுறாதீங்க, ஒழிஞ்சாதானே சரியா இருக்குன்னு. இங்கே இருப்பவர்கள் பேசவில்லை, பழனிசாமி பக்கத்திலே இருப்பவர்கள் 90% இதை சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு 4-5 பேர் சேர்ந்துருக்காங்க. சேர்ந்துட்டு தான் செங்கோட்டையன் அண்ணா யாராவது ஒரு அறிவாய்ந்தவன் இருப்பான்னு பார்த்தா ஒரு முட்டாளுக்கு 5-6 முட்டாள் துணையா நிற்பான்ல. என்ன பேசிட்டாரு செங்கோட்டையன் அண்ணன்? இருங்க, பொறுமையா இருங்க, நாங்கள் போய் பேசி பார்க்குறோம் அவர்கிட்ட. ஒரு சீனியர் லீடருங்க, நீங்க ஒரு காலத்துல பியூன் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க அவர்கிட்ட, அவர் நடந்தா நீங்க ஓடுவீங்க, வேண்டாங்க இதெல்லாம் நல்லா இல்லை. அவர் வந்து 7 முறை வெற்றி பெற்றவர், அம்மாவுக்கே ரூட்டு போட்டு கொடுத்தவர். ஆகவே இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டார். அவர் ஏதாவது தவறுகள் செய்திருக்கலாம், நல்லது செய்திருக்கலாம். நாங்கள் யாராவது போய் பேசுறேங்கன்னு சொல்லாம ஒருவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு 6 அறிவாய்ந்தவர்கள். நான் கேட்கிறேன், 6 அறிவாய்ந்தவர்களும் செங்கோட்டையன் என்கின்ற தலைவர் அம்மா பக்கத்திலே கொடி கட்டி பறந்த பொழுது நீங்கெல்லாம் எங்க இருந்தீங்க? எங்கேயா இருந்தீங்க நீங்க?
செங்கோட்டையன் அவர்களை நம்ப முடியுமா? பச்சை பொய்யினார் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா, அது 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 ஒரு பெரிய எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்து அதுல மார்ச்சல். இவன் 6 பேர் சொன்னா என்ன, அந்த ஆளு கேட்டா என்ன, கேட்காம போனா என்ன? அவர் கேட்கறது இல்லைங்கிறது தான் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும். ஒற்றுமையா போங்கன்றதுக்கு கட்சி பொறுப்புல இருந்து அவ்வளவு பெரிய லீடர் எடுக்கிறாரு. அப்புறம் 6 பேர் போய் அட்வைஸ் பண்ணதை அவர் எடுத்துட்டு இருக்க மாட்டாருங்கிறதுக்கு இதை விட சாட்சி உங்களுக்கு என்ன வேணும்? ஒவ்வொருத்தரையும் கூட்டு கூண்லியா நிறுத்த முடியும்? இதுதானே சாட்சி. என்னங்க தப்பு நடந்துடுச்சு சொல்லுங்க போ. என்ன தவறா பேசிட்டான்னு யாராவது எனக்கு செங்கோட்டையன் பேசிட்டாருன்னு சொல்லிட்டோம். சில நேரத்தில் அவரையே அவர் கருத்துக்களுக்கு எதிராக பேசியவன் நான். நான் உண்மையை சொல்றேன், ஒன்றும் நடக்க போறது இல்லைன்னு சொன்னேன். இவரால் ஒன்றும் முடியாது இன்னைக்கு பாருங்க அப்படின்னு சொன்னேன். அதையும் மீறி அவர் அந்த வார்த்தையை விட்டார், 10 நாட்கள்ன்ட்டார். அதுக்காக உடனே நீங்க எடுத்துருவீங்களா? கொங்கு பெல்ட்டு வாங்க, அவர் இப்போ கொங்கு பெல்ட்டில் இறங்குவார் எல்லா இடத்துலையும். உங்களால் போய் ஃபேஸ் பண்ணுங்க, முடிஞ்சா போய் முடியுமான்னு பார்க்குறேன் நான். அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குங்க கொங்கு பெல்ட்டில்.
ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் அவர்களாலேயே முடியாது, சசிகலா அவர்களால் முடியாது, தினகரன் அவர்களால் முடியாது, ஆக்ரோஷமாக அரசியல் செய்கிற புகழேந்தியாலும் முடியாது, கே சி பழனிசாமியால் முடியாது, செங்கோட்டையனால் முடியும்னு நினைக்கிறீங்களா?
என்ன இப்போ முடியாம போச்சுன்னு எனக்கு மார்ச்சல் சொன்னீங்கன்னா நான் கரெக்டாக பதில் சொல்லுவேன்.
இல்ல, ஒண்ணும் முடியலையே. அவங்க அவர் பாட்டே கட்சியை நடத்திக்கிட்டு அவரு அடுத்த எலெக்ஷன்
முடியாதுங்க. அது ஏங்க நீங்க சொன்ன ஓபிஎஸ் அண்ணனால முடியாது, நீங்க சொன்ன சசிகலா முதலமைச்சராக்கின சின்னம்மாவால முடியாதுங்க, நீங்க வந்து புகழேந்தியால முடியாதுங்க, நீங்க வந்து கேசி பழனிசாமி நாங்கெல்லாம் ஒருங்கிணைப்பு குழுவை ஏற்படுத்தியும் அருமைக்குரிய எனது அன்பன் இது நண்பன் என்னுடைய அண்ணன் ஜேசிடி பிரபாகரனால முடியாது. எவ்வளோ பேர் முயற்சி செய்தார்கள், முடியவில்லைன்றது உண்மைதான். ஆனால் ஒரே பதில் தான் சொல்லுவேன், நாய் வாலை நிமித்த முடியாதுங்க. அந்த நிமித்தலான்னு போனது எங்க தப்பு இல்லையா? நாய் வாலை நிமித்தி பார்த்துட்றான் வான்னு சொல்லிட்டு போனா நாய் வாலை நிமித்த முடியுமா? காகித பூவிலிருந்து மனம் வரும் பாருங்க, எப்படி வரப்போகுது பாருங்க, மல்லிகையிலிருந்து வாசம் வரும்னு சொல்லி அதை கையில் எடுத்துட்டு போனது எங்க தப்பு இல்லையா? 10 அடியில் 20 அடியில் இருக்கவன பார்க்க முடியும் பாருங்க. நான் வானத்திலேயே சந்திரனை பார்த்துருக்கேன், நான் வில்ல வளைச்சிருவேன் அப்படின்னு போனது தப்பு இல்லையா? சொல்லுங்க பார்ப்போம். தப்பு எங்களுது மார்ச்சல். நாய் வாலை நிமிர்த்த முடியாது மார்ச்சல், அது நடக்கவே நடக்காது மார்ஷல். ஆகவே அதை அனுபவபூர்வமாக பார்த்துட்டோம் மார்ஷல். அதுதான். அதனால அவரால் முடியாதுங்கிறது இல்லை, எங்களுக்கு ஒரு யானை பலம் வந்து விட்டது. இப்பொழுது நாங்கள் எவ்வளவு போயிட்டு இருந்தோமோ, உதாரணத்துக்கு உங்களுக்கு
இல்ல, அவர் உங்களோட சேர்த்துட்டாரு அப்படி அவரு சொல்லவே இல்லையே
யார் சொல்ல
செங்கோட்டையன் அவர்கள்.
என்ன யானை பலமா இருக்கண்ணா?
இல்ல, அவர் வந்து நான் இது போன்ற மனநிலையில இருக்கக்கூடியவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க போறேன்னு சொன்னாரு. கட்சிக்குள்ள ஒருங்கிணைக்க போற, கட்சிக்கு வெளியில வந்தா ஒருங்கிணைக்க போறாரு.
ஆமா, அதே மாதிரி அதை தாங்க பண்ண போறோம்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
அவர் ஆல்மோஸ்ட் வெளியே வந்துட்டாருங்க. இனிமேல் பழனிசாமியோட அவர் சேர முடியாது.
சரி, என்னதான் பண்ணாலும் பவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
நீங்க ஒரு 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 உதாரணத்துக்கு அங்க வேலுமணி இருக்காரு, தங்கமணி இருக்காரு, இவங்கெல்லாம் போய் சேர்ந்து பேசியிருக்காங்க. இந்த விஸ்வநாதனுக்கு இப்படி கெட்ட எண்ணம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. நல்ல மனதே இல்லை இந்த விஸ்வநாதன்ற மனிதனுக்கு. கேபி முனுசாமியை பற்றி உங்களுக்கு தெரியும். ஓபிஎஸ் விட்டா உலகத்திலே பெரிய தலைவர் இல்லைன்னு பேசினவர். அவர் பச்சோந்தி மாதிரி நிறம் மாறுறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் ஒன்னா சேர நான் என்ன கேட்கிறேன், செங்கோட்டையன் கொடிகட்டி பிறந்த காலத்துல எங்க இருந்தீங்க நீங்க? உங்களுக்கு முகவரி உண்டா? மனசாட்சியில கைத்தட்டி கை வச்சு சொல்லட்டும். செங்கோட்டையன் நடந்தா பின்னாடி தானே ஓடணும். உங்களுக்கு எஸ்டிஎஸ் தெரியுமா? உங்களுக்கு கேஏகேவை தெரியுமா? உங்களுக்கு அந்த சவுத் பெல்ட்ல அந்த கொங்குல இருக்க குழந்தைவேலன் தெரியுமா? அரங்கநாயகத்தோட பழகி இருக்கீங்களா நீங்க? சொல்லுங்க சார். இதெல்லாம் இன்னைக்கு முத்துசாமி அண்ணன் ஈரோட்டில் உட்காந்துருக்காரு. அவர் கொஞ்சம் சீனியரா இருப்பார் செங்கோட்டை அண்ணனுக்கு. அவர் அம்மாட்ட நல்லா இருந்தாரு. அவரெல்லாம் உங்களுக்கு பழக்கமா? அப்பெல்லாம் வாசப்படியில போய் பியூன் வேலை பார்த்தவனுங்க தானே நீங்க. பெரிய அரசியல் தலைவர்கள்னு சொல்லி மரியாதை கெட்டு போய் அந்த அந்த அரலூசோட சேர்ந்து அலையிறீங்க. அறிவில்லை. ஒரு ஆளை எடுக்கணும்னா அம்மா என்ன பண்ணுவாங்க? நம்ம நீங்க சொல்ற மாதிரி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கம்ப்ளைண்ட் புகார் போகும் கார்டனுக்கு. என் மேலேயே புகார்லாம் கொடுத்து பார்த்துருக்காங்க எவ்வளோ தடவை. அதெல்லாம் போகுங்க, அங்கே போகும். போன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, புகழேந்தி ரொம்ப வேண்டியவனா இருப்பாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அங்கே யார் இருப்பாங்க தலைமை கழகத்தில் கேளுங்க பூங்குன்றன் அம்மா திண்டுக்கல் சீனிவாசன், ஓஎஸ் மணியன். உண்மையை சொல்கிறேன் நான். இன்னைக்கு போய் ஜால்ராவா நிற்கிறார் ஓஎஸ் மணியன். மரியாதை கெட்டு போய் பல வருஷம் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தவர் போய் அவருக்கு அறிவு, நல்ல அறிவுடைய மனிதன். ஏன் இப்படி அவரும் ஒரு முட்டாளானார்னு தெரியல எனக்கு. அவர் உட்காந்துருப்பார், இவர் தான் ஒரு ஜோக்கர் இருக்கார் நம்ம அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன், ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க. உடனே ஃபோன் பண்ணி பூங்குன்றனுக்கு சொல்லி அதை விசாரிக்க சொல்லுங்க, முடிவெடுக்க சொல்லுங்க. நடந்தது. என்னுடைய மேட்டர்லாம் 6 மாதம் விசாரணை நடந்தது. பொன்னையனும் உள்ள வந்தார். விசாரிக்க சொன்னாங்க, அம்மா தாமதமாகுதுன்னு. ஒரு விசாரணை செய்த பின்னால் அந்த விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் நான் இருந்த ஸ்டேட்ல அவைத்தலைவர் காலி, அங்கிருந்து அப்ப இருந்த எம்எல்ஏக்கு பதவி காலி. அப்ப தப்பு யார் புகழேந்தி பண்ணாலும் சரிதான், யார் பண்ணாலும் சரிதான், தப்பு தப்பு தான் அம்மாவை பொறுத்த வரைக்கும். இதுதாங்க நடந்துச்சு அதிமுகவில். அவரை கேட்க கூட மாட்டீங்களா? அவ்வளவு திமிரு அகம்பாவமா உங்களுக்கு?
டெபாசிட் போகுது மனல, ஒவ்வொரு தொகுதியிலையும் டெபாசிட் போய் தலையை கீழே குனிஞ்சிட்டு நிக்கல. அப்பதான் புகழேந்தி யாருன்னு உங்களுக்கு புரியும். அன்னைக்கு எடுத்த முடிவு நான் பழனிசாமி மேல, என் மேல நீ வந்து கட்சி விட்டு எடுக்கிறேன்னு கையெழுத்து போட்டிருக்க, பார் பார் வேடிக்கை பார், நீயா நானா பாப்பேன்னு. நான் 75% வெற்றி பெற்றுட்டேன். இந்த தேர்தல் ஒன்று தான் எனக்கு பாக்கி. மக்கள் யாரும் பழனிசாமி ஏத்துக்கல, காசுக்கு போறானுங்க சார். இதை விட வேற எங்கேயாவது வேற தொழில் பண்ணி பழச்சிக்கோங்கடா. நீங்க ஒரு கட்சி அழியுது, கட்சியினுடைய மூத்த தலைவர் எடுக்கிறீங்க, எல்லோரையும் ஒதுக்குறீங்க. யாரை பார்த்தா நேற்று அந்த எக்ஸ் எம்பி அந்த அம்மாவை கட்சியிலிருந்து வேற தொழில் பாருங்க சம்பாதிக்கிறது. இனிமேல் ஆட்சிக்கு வர முடியாது, இனிமேல் உள்ளாட்சி துறையை வச்சு கொள்ளடிக்க முடியாது, இனிமேல் இபி டாஸ்மாக வச்சு கொள்ளடிக்க முடியாது. போய் தொழில் எங்க இருக்கு, வேற தொழில் பாருங்க போங்க. சம்பாதிக்கிறதா தொழில். அம்மா கொள்கை போச்சு. வரலாற்று பிழையை செய்தவர் ஜெயலலிதா அம்மான்னு சொல்றதுக்காடா நீங்க? மானம் இல்லை உங்களுக்கு. அந்த தலைவியை போய் இந்திய நாடே இப்படி திரும்பி பார்க்குது. இன்னும் எதிர்கட்சியில் இருக்கவங்க கூட நடுங்கிறான் அந்த அம்மாவை பார்த்து. அவங்கள போய் வரலாற்று பிழை செய்தவர் ஒருவர், 4 பேர் போய் இந்து முன்னணி மாநாட்டில் போய் அங்கே போய் ரோட்ல பூசி கோலம் போட்டு மொழுவி, இவனுங்கெல்லாம் ஒரு லீடர்ஸ், அவனுக்கு ஒரு லீடர். கேவலமா இருக்கு மார்ஷல். இது வந்து அதிமுக தொண்டர்கள் எப்படி ஏத்துக்குவாங்க இவங்களையெல்லாம்? எவ்வளவு பொறுமையாக தான் அவரும் பார்த்துட்டு செங்கோட்டையன் முடியாம தான் வெளியில வர்றார். அவர் அங்கிருந்த நேரத்துல அவர் எதிர்ப்பா கருத்து சொல்லியிருக்கார். நான் ஒன்றும் அதெல்லாம் ஒளிச்சி மறைஞ்சி எல்லாம் பேசல. இங்க அவர் இருக்கிறதே தப்புன்னு தான் சொன்னேன் நான். ஆனா எனக்கு ரொம்ப உச்சகட்டமா நான் பாக்குறது என்னன்னா, ஒரு எக்ஸ்பிளனேஷன் டெமோக்ரஸில ஜனநாயகத்துல ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், கூப்பிடணும், உட்கார வச்சு பேசணும். அண்ணா தலைமை கழகத்துக்கு வாங்க, ஏன் நீங்க இப்படி பேசுறீங்க? 10 நாள் கெடு எங்களுக்கு போய் கொடுக்குறீங்க. ஒரு தனிப்பட்ட நபரா இருந்துட்டு ஒரு தலைமைக்கு போய் 10 நாள் கெடு கொடுக்கலாமா? என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, ஒரு ஆலோசனை சொல்லுங்க. அவசரப்படாதீங்க, போயிடாதீங்க. தலைவர் பலரை வெளியில் அனுப்புறதுக்கு வெளியே போகும்போது விடலைங்க. எஸ்டிஎஸை விடவா, காளிமுத்தண்ணனை விடவா? அம்மாவும் அப்படிதான் மார்ஷல். ஏதாவது வெளியில போறாரு யாராவது தெரிஞ்சா யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு கூட இந்த பூங்குன்றனை சூரி சார்லாம் இருக்காரு, அந்த கார்டன்ல இருந்தவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க, கூட்டு கேளுங்க. சூரி சாருக்கு ரொம்ப நல்லா தெரியும், எங்க அம்மா பூங்குன்றனுக்கு தெரியும். கூட்டு கேளுங்களேன். அம்மா உடனே நைஸா உடனே இந்த மாவட்ட செயலாளர் கூட்டி, ஏன் மார்ஷல் போறேன்றார், என்ன விஷயம்? போறதா எனக்கு ஒரு நியூஸ் வருது, போனா அவனை தொலைச்சிருவேன். அருமை முதல்ல சரி பண்ணுங்க, என்ன கோபம் கேளுங்க. நாளை காலையில் 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, வர சொல்லுங்க. அந்த தாய் ஒரு 1000 பேருக்கு பண்ணியிருப்பாங்க.
எல்லாம் மனுஷன் இல்லைங்க. கூவம் நாறுது பாருங்க, அந்த நாற்றத்தை விட மிக கேவலமான மனிதர்கள். அவர் எடுத்தது எங்களை எடுத்ததெல்லாம் பொறுமையா நான் சந்திச்சுக்கிட்டேன். நான் அவர்கிட்ட போனா அவர் விளையாடிட்டு இருக்காரு பாருங்க ஜாலியா. அவர் சிரிச்சுக்கிட்டு என்னன்னாரு, ஏன் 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 நான் வந்து ஏதாவது புத்தாலி என்ன எடுத்திருந்தா கவலை பண்ணும், முட்டா பசங்க இந்த வேலையை செய்யும்போது நான் எதுங்க கவலை பண்ணணுன்ட்டார் ஒரே வார்த்தை. ஆகவே அவர் அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலையே படலை. இன்னைக்கு நான் வீட்டுக்கு முன்னாடி போனால் 1000 பேர் நிற்கிறாங்க. அந்த தொகுதியில் செல்வாக்காக இருக்காரு. ஆகவே அவர் எடுத்த முடிவு தான் கரெக்ட். நான் முதல் நாளே அவருக்கு சொன்னேன், அவரோட போய் பார்க்கறதுக்கு முன்னாடி தொடர்ந்தால் டெபாசிட் போயிடும். நான் டெபாசிட்டை காப்பாற்றிக்கிட்டாரு.
இல்ல, செங்கோட்டையனுக்கு பின்னணியில பின்புலத்துல யாராவது இருக்காங்களா? இன்னைக்கு கூட டெல்லிக்கு போயிருக்காரு.
சார் என்ன சார் இப்போ இந்த கொஸ்டின் நல்ல கொஸ்டின் மார்ஷல். எனக்கு இந்த மீடியா பண்ற கூத்து இருக்கு பாருங்க. சில நேரத்துல பின்புலத்தில் யாராவது இருக்கிறார்களா, முன்புலத்தில் யாராவது இருக்கிறார்களா, தோல் மேல் யாராவது உட்கார்ந்து இருக்கிறார்களா, தோளிலே தூக்கி வைத்திருக்கிறார்களா, அவருக்கு யாராவது ஐடியா கொடுக்கிறார்களா, என்ன புடுங்க போறானுங்க இவனுங்க, தெரியாம கேட்கிறேன். பின்புலத்தில் இருந்தா என்ன, முன்புலத்தில் இருந்தா என்ன, இவன் சொல்லி ஜனங்க ஓட்டு போட்டு போறானா? தமிழ்நாட்டில் மக்கள் அம்மாவிற்கு பின்னால் யார் சொல்லியும் வாக்களிக்க தயாராக இருக்க மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். எனக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகங்கள் திட்டங்களை அறிவிக்கிறது, அதன் மூலம் தான் ஓட்டு கேட்க முடியும். எந்த தலைவர் சொல்லி ஓட்டு போடுறேன்னா அந்த காலங்கள் போயிடுச்சு மார்ஷல். இவன் என்ன கிழிக்கிறது, முன்புலத்தில் இருந்தானே பின்புலத்தில் இருந்தான், வந்தா வா, வராட்டினா போ. அந்த நிலைப்பாட்டை தான் இப்பொழுது அவர்கள் செங்கோட்டை அண்ணன் ஆகட்டும், எனது அருமை அண்ணன் ஓபிஎஸ் ஆகட்டும், வீட்டில் உட்காந்துக்கிட்டே என்ன வெளியில வராமல் இருக்கிற திருமதி சசிகலா என்கின்ற சின்னம்மா ஆகட்டும், இந்த முடிவை தான் எடுக்க வேண்டும். அதனால அவன் வர வர போயா வராட்டினா நீ என்ன போது வந்து நான் செங்கோட்டையை பிடிச்சிருவோமா? செங்கோட்டையே சொல்லி கேட்காதவர்கள் செங்கோட்டையன் சொல்லியா கேட்க போகிறார்கள் மார்ஷல். ஆகவே ஆட்டத்தை ஆரம்பிச்சிடுச்சு பாரதிய ஜனதா கட்சி. அதிலே மாபெரும் வெற்றியை பெற்றுவிட்டார்களா என்ற ஐயப்பாடு எழுகிறது. கட்சியை சுக்குநூறாக உடைக்க வேண்டும். ஆட்டம் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க, ஜிலு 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 ஜில்லுன்னு போகுது. ஆகவே இப்ப நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் சண்டை. ஒருத்தர் அப்படியே தன்னை இதயபூர்வமாக இணைத்து கொண்டவர் இப்ப வெளியில வந்து அண்ணாமலையை திட்டுறாரு. அண்ணாமலை இப்ப என்னங்க பண்ணுவார் அவரு? அவர் என்ன பண்ண முடியும்? அண்ணாமலையெல்லாம் என்ன பண்ணுவார்? இது சாரி, இவரை திட்டுறாரு நயினார் நாகேந்திரனை. நயினார் என்ன பண்ணுவார்? அண்ணாமலைக்கு ஆப்பு வெளியில கழட்டி விட்டாங்க. ஆகவே 3 பேர் பாவம் அண்ணாமலை சப்போர்ட்ல தான் ஓபிஎஸ் அண்ணனும் இன்னொருத்தரும் கூட பயணம் பண்ணாங்க. இப்போ அண்ணாமலை இல்லாத அவர்களுக்கு பெரிய பாதிப்பு, அண்ணாமலைக்கும் பெரிய பாதிப்பு. அதனால தான் அவங்களால ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. நான் கூட அண்ணாமலை வெளியில வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை மார்ஷல். அங்கே ரொம்ப நாளைக்கு அவர் நீடிக்க முடியாது இப்படியே போச்சுன்னா. அதுக்கெல்லாம் காரணம் நயினார் நாகேந்திரன் இல்லைங்க. நீங்க நயினார் நாகேந்திரனை ஒரு பொருட்டா எடுத்துக்காதீங்க. அவர் சொல்றதுதான் உண்மை. நயினார் நாகேந்திரனால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அவர் செய்யணும், அவ்வளவுதான். அவர் மேல போய் ஏன் கோவப்படுறாங்க இவங்க தேவையில்லாம பண்ணையார் மேல? That is not correct.
இவர்கள் இயலாமை முடியாமை. ஒன்று நான் சொன்ன உங்கள்கிட்ட ஞாபகம் இருக்கா? உங்க ஞாபகம் வச்சிருக்கீங்களோ இல்லையோ தெரியாது. ஓபிஎஸ் அண்ணனும் டிடிவியும் இந்த வெளியில வராம இருந்தா எங்க தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அவர்கள் கூட்டணியில் இல்லைன்னு அறிவிச்சிருப்பாங்க. பழனிசாமி சொல்றதுதான் வேத வாக்கு பிஜேபிக்கு. இப்ப பிஜேபி அடிமை சாசனம் பழனிசாமிக்கா, பழனிசாமி அடிமை சாசனம் பிஜேபிக்கான்னு நீங்க கொஸ்டின் மார்க் தான் எழுப்பிக்கணும். குழப்பமும் அங்கதான். ஆகவே அவங்க வெளியே வந்தது தான் கௌரவத்தை, மரியாதையை, மானத்தை காப்பாற்றி கொண்டிருப்பது, வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி, செங்கோட்டையனுடைய டெல்லி பயணத்தின் பின்னணியை சொல்லுங்க
ஆரம்பிச்சிட்டீங்க ஐயா, ஆரம்பிச்சிட்டீங்க. ஏற்கனவே போனாங்க. மத்தியான நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சரோடு சாப்பிட்டாங்கன்னு ஒரு போட்டோ விட்டீங்க. அதுல வந்து தப்பான ஒண்ணு சொல்ல அவங்களுக்கு அது வெண்முடி வெள்ளை முடி இருந்தது, அதுல மாட்டினீங்க பிரஸ்காரங்க.
சார். அது உண்மைன்னு அவரே சொன்னாருங்க சார்.
அப்புறம் மதுரை ஏர்போர்ட் நீங்க அந்த போர்டிங் பாஸ் தப்பா இருந்துச்சு, அது இல்லவே இல்லைங்க. அவர் அவசரப்பட்டு இப்போ எங்கேயும் போக மாட்டாரு, கட்சி கட்டுப்பாடுன்னு அவரே அப்புறம் சொல்லிட்டார். நான் சொன்னதை பொதுச் செயலாளர் சொல்றதுதான் கேட்பேன்னு மறுபடியும் பழனிசாமி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போனாங்க.
அவரே சொன்னாருங்க சார், கூப்பிட்டாங்க போனேன்னு சொன்னாருங்க சார்.
அதெல்லாம் போயிங்க, அதை வந்து போகலைங்க. அவர் போக மாட்டாருங்க, எனக்கு தெரியுங்க. அந்த கட்சி கட்டுப்பாட்டில் இருக்க வரைக்கும் அவரை விட சின்சியரான ஒரு தலைவரை நீங்க பார்க்க முடியாதுங்க. இப்போ போகலாம், ஆனா இப்போ அவங்க கூப்பிட மாட்டாங்க. ஏன் கூப்பிடணும் கேளுங்க. பழனிசாமி கட்டுப்பாட்டில் பிஜேபியும், பிஜேபி கட்டுப்பாட்டில் பழனிசாமியும் இப்படி மாறி மாறி போறப்போ நடுவில் இவரை ஏன் கூட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறாங்க? அப்ப கூட்டு சொல்லியிருப்பாங்களே, செங்கோட்டையெல்லாம் எடுக்காதீங்க கட்சியில இருந்துன்னு. அவங்க சொல்றது தானே ஊன்னு சொல்லணும். பழனிசாமி ஏஜென்ட் தானே, எடுத்துட்டார்ல இப்போ. அதுக்கு பின்னாடி எடுத்ததுக்கு பிஜேபியினுடைய பக்கா மெயின் டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்க, இவர் ஏஜென்ட் யாரு? பழனிசாமி. மெயின் டிஸ்ட்ரிபியூட்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா வேலுமணியும் தங்கமணியும். அவங்கெல்லாம் தான் கூட்டத்தில் இருந்திருக்காங்களே. ஆகவே டெல்லிக்கு அடிச்சு கேட்பாங்கல்ல, அவர் எடுக்கலாமா வேணாமான்னு. அவங்க தான் உள்கட்சி விஷயத்துக்கு வரமாட்டாங்கன்னு. இதுக்கு நம்ம ஆளுங்க கண்ணு காது மூக்கு வாய் அப்படி வச்சு உருவத்தெல்லாம் உருவாக்கி ஆர் செங்கோட்டையன் இறங்கினார், காரில் மறைந்து போனார், BMWல போனார், மெர்சிடிஸ் பென்ஸ்ல போனார், தனியாக இவரை பார்த்துட்டார் அவரை பார்த்துட்டார்னு இந்த படம் ஓடும் கொஞ்ச நாளைக்கு, அது பாட்டு ஓட்டு விடுங்க.
நிறைவா என்னதான் ஆகும்னு நினைக்கிறீங்க? இது மாதிரி அங்கங்க வந்துகிட்டு இருக்கு.
ஒன்னாக
தேர்தலுக்கு இன்னும் 6 மாசம் தான் இருக்கு.
கெடுவான் கேடு நினைப்பான். அழிய போகிற பழனிசாமியினுடைய அரசியலுக்கு அச்சாரத்தை அவர்களே உருவாக்கி விட்டார்கள். இனி பலம் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். செங்கோட்டையன் என்கின்ற அண்ணனும் எங்களோடு இணைந்து விட்டார். அவருடைய வரவு எங்களுக்கு புதிய உத்தியோகத்தை கொடுத்திருக்கிறது, உத்வேகத்தை. ஆகவே நாங்கள் தொடர்ந்து இந்த பயணத்தை செய்வதற்கு இனி விறுவிறுப்பாக இருக்கும் இந்த அரசியல் களத்தில் எல்லோரும் ஒருங்கிணைவோம். ஒருங்கிணைஞ்சு எல்லாரும் சேர்றப்ப இந்த ஒருங்கிணைய வேண்டும் என்று தான் நாங்கள் பாடுபட்டோம். ஆகவே இந்த ஒருங்கிணைப்பு நடக்கும். இந்த ஒருங்கிணைப்பு குழு எண்ணங்கள் வெற்றியாக முடியும். ஆகவே தொண்டர்கள் பலம் எங்களிடத்திலே இருக்கிறது. ஒரு அப்படியே ரிசல்ட் போகும் 26 டிவியில உட்காந்து அண்ணே எடப்பாடியிலையும் டெபாசிட் போயிடுச்சுண்ணே அப்படின்னு பக்கத்தில் ஒருத்தர் அழுவான். அப்போ அவர் அப்படியே மூஞ்ச முகத்தில் வச்சுட்டு முகத்தில் ஒரு கட்சி பிரிச்சு துண்டு எடுத்து சொல்லி பார்ப்பாரு. எல்லாம் வரும். எடப்பாடிக்கும் போறேன் நான் பிரச்சாரத்துக்கு, விடமாட்டேன் மார்ச்சல். எடப்பாடியில கிழி கிழின்னு கிழிக்கிறேன் நான் மக்கள் முன்னாடி. இதெல்லாம் நடக்க தான் போகுது. இதை நீங்க பார்க்க தான் போறீங்க. ஆகவே 234 தொகுதியிலும் டெபாசிட் போகின்ற ஒரு நிலை ஏற்பட்டு 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டு சீமானோட போட்டி போட்டு சீமான் அதிக வாக்குகளை பல இடங்களில் பெறுகின்ற காட்சியை பார்ப்பீர்கள். இதுதான் நடக்கும். எங்களது பயணம் இனி தீவிரமடையும்.
ரெண்டு ரெண்டு ரெண்டாவது இடம்,
ரெண்டாவது தவெக திமுக போட்டி, திராவிட முன்னேற்ற கழக ஆளும் கட்சிக்கும் தவெகவுக்கும் போட்டி.
ரெண்டாவது இடம்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையோடு நிற்பதால் தான் நான் மாண்புமிகு தமிழக முதல்வரை நான் மனதார பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் தமிழக முதல்வர் தேர்தல் நேரத்தில் சொன்ன கொடநாடு கொள்ளை, தனியாக நீதிமன்றம் அமைத்து ஊழலுக்கு எதிர்ப்பாக விசாரிப்பு, அதற்கு பின்னால் 1000 கோடி மெகா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலே ஏற்பட்டதில் கமிஷன் அமைத்து அதற்கு நடவடிக்கை எடுக்காதது, ஒருத்தர் கூட பிடிச்சி ஜெயிலில் போடலீங்க. இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ நாங்க வந்து ஜெயிலில் போடுறோன்னு பழனிசாமி ஸ்டாலின் அவர்களை பார்த்து சொல்றாரு. எப்படி இருக்கு பாருங்க கதை, எப்படி திரும்புதுன்னு. ஆகவே இப்படிப்பட்ட குறைகள் இந்த ஆட்சியின் மீது உண்டு. இந்த ஆட்சியிலே 4.5 வருட ஆண்டு காலம் மக்கள் பணத்தை கொள்ளையடித்த திமிங்கலங்கள் மிக செழிப்பாக ஜாலியாக உலா வந்து கொண்டிருக்கிறது. வேலுமணிலாம் 3-4 தடவை எஸ்கேப் போயிட்டாருங்க, டைம் கொடுத்து கொடுத்து. டிவிஏசி நினைச்சா இன்னைக்கு கூட 10 பேரை தூக்க முடியும், செய்யறது இல்லை. அது காரணம் புரியல. கொடநாட்டுல ஒருத்தர் மாத்திரம் விசாரிக்கப்படாம இருக்காரு. அவரு சொல்றாரு ஊழல் ஆட்சி, பெரிய ஊழல் ஆட்சி, விடியா ஆட்சி திமுகங்கிறாரு. வேடிக்கை பார்க்கறாங்க, என்ன காரணம் தெரியாது எனக்கு. அது ஒண்ணுதான் அவர் மேல வருத்தம். ஆனா நீ திமுக இல்லைன்னா மோடி ஆட்சியை RSS கும்பிடு போட்டு RSS காலில் விழுந்து அந்த கொள்கையை பின்பற்றணும்னு சொல்ற முருகனை எதிர்க்கல எடப்பாடி பழனிசாமி, திமுக எதிர்க்குது. அதை ஒண்ணு வரைக்கும் மன ஆறுதலும் நமக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் ஆதரவாக இருந்தது என்பது எனக்கு புரியவில்லை. ஆகவே எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். அந்த வேலையில தான் ஈடுபட்டு உட்காந்துருக்கேன். நடுவில் எங்களது மால்கம் மார்ஷல் உடனே கூப்பிட்டீங்க, நான் வந்து டிவியில் உட்காந்துட்டேன். இது ரொம்ப மகிழ்ச்சி. செங்கோட்டையன் வந்தது. ஆகவே செங்கோட்டைக்கே ஒரு ஷேக் ஆகும் செங்கோட்டையன் வந்திருக்கிறது. ஆகவே போக போக புரியும். ஆகவே அண்ணாமலையே வெளியே வந்துடுவார், கவலைப்படாதீங்க. இன்னும் நிறைய பலம் சேர்க்கலாம், பொறுத்திருந்து பாருங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி மார்ஷல். நீங்கள் தான் வாயை கிளறி ஏதாவது பண்ணி என்கிட்ட பல விஷயங்களை வாங்கிடுறீங்க. அப்படி வாங்குறதுல நீங்கள் நம்பர் 1 அதில். ஆகவே எனது வாழ்த்துக்கள். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ரொம்ப பேர் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி மார்ஷல். நான் ஒன்றும் பெருசாக எதையும் அனுபவிச்சில்லை. அம்மா இருக்கும் பொழுது நான் எங்கேயோ போயிருக்கணும். எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், தியாகம் பண்ணிட்டேன். 11 ஆண்டு காலம் வழக்கில் எல்லா வழக்கறிஞர்களோடு இன்ஸ்ட்ருமெண்டேஷனாக இருந்தேன். என்னுடைய பிணைகளை கொடுத்தேன். அந்த பாக்கியத்தை அம்மா கொடுத்துச்சு. எல்லாம் நடந்தது. சிறைக்கு சென்றேன். இந்த செடிசன் கேஸை போட்டார். தேச துரோக வழக்கு என் மேலே, அண்ணன் நாஞ்சில் சம்பத் மேலே 11 கேஸ் பெண்டிங் எல்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டோம் நாங்கள். எல்லாம் அதெல்லாம் கவலைப்படுற ஆள் நான் இல்லை இப்போது. ஆனால் என்னென்னா மக்கள் மத்தியில் என்ன செல்வாக்கு ஏற்பட்டிருக்குன்னா அன்போடு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நீங்கள் கூட இந்த டிவி கூட ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் முதல்ல இருந்த தொலைக்காட்சியிலிருந்தே நீங்கள் என்ன பல நூறு பேட்டிகள் எடுத்திருக்கீங்க. மக்கள் வெளியில் சென்றா புகழேந்தி ஒரு ஆள் நியாயமாக பேசுகிறாயா, யாருக்கும் அடிபணியறது இல்லை. அந்த அந்த ஒரு ஒரு உணர்வுகள் அம்மா தலைவர் என்று அந்த பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியார் என்று அந்த ஒரே கொள்கையோடு நிற்கிறான்னு சொல்லி அந்த மனப்பக்குவத்தோடு என்னை பாராட்டுகிறார்கள், வாழ்த்துகிறார்கள். நான் பெற்ற பேரு, நான் பெற்ற மகிழ்ச்சி, நான் அடைந்த சொத்தும் அதுதான். ஆகவே உங்களுக்கும் பார்க்கின்ற நேயர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி.